இருந்து இன்றைக்கு வரை செயல்படுறேன், அதனுடைய தொடர்ச்சி தான் புதிய தமிழன் சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் அருந்ததியர்கள் இடஒதுக்கீடு வந்தபோது நீங்கள் ஏன் ஒரு பட்டியல் சமூகத்துக்கான, அதுவும் மிகவும் கீழே இருக்கக்கூடிய ஒரு துப்புரவு தொழில் செய்யக்கூடிய அந்த சமூக மக்களுக்கு மூன்று விழுக்காடு தனியா கொடுப்பதுல நீங்க எதற்கு அதை அவ்வளவு ஒரு வீரியமா எதிர்க்கணும்?
யார் நான் எப்போ எடுத்து அருந்ததியர் இடஒதுக்கீடு
இல்லையா, மூன்று விழுக்காடு தனியா கொடுப்பது வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ஒற்று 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 எஸ்
எதிலிருந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க. தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இருக்கிற இடஒதுக்கீட்டை பிடுங்கி இன்னொரு ஆளுக்கு கொடுக்கணும், வேற இருந்து கொடுக்கணும் தான் சொல்றோம்.
வேற இருந்து எப்படி கொடுக்க முடியும்?
அதுதான் கொடுக்கணுங்கிறோம்.
இல்ல எஸ்சி இதுல தானே கொடுக்க முடியும் அவங்களுக்கு.
இருந்து கொடுக்க முடியாதே, எஸ்சியில் கொடுக்க முடியாதுன்னு கொடுக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு.
ஆந்திரால ஆந்திரா ஸ்டேட்ல
எங்க கொடுத்தது கோர்ட்டில் அடிபட்டு சுப்ரீம் கோர்ட்டில் கேன்சல் பண்ணிட்டாங்கல்ல. சீ கொஸ்டின், நீங்க கொடுக்க முடியும்னா பொது இருந்து கொடுக்கணும், கொடுக்க முடியாதுங்கிற போது நீங்க எப்படி வந்து yes you can give, who asked not to give?
நீங்க ஓபன் கோட்டால இருந்து கொடுக்க சொல்றீங்க.
அருந்து அருந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும் யார் சொன்னாங்க? மூணு இல்லை பத்து பெர்சன்ட் கொடு, பதினஞ்சு பெர்சன்ட் முழுசா கூட கொடு. Not from the eighteen percent. Eighteen percent is slotted for பதினெட்டு சதவீதம் என்பது எழுபத்தாறு சாதிகளுக்கு உண்டான இடஒதுக்கீடு. அதில் பள்ளர், பறையர், குடும்பர், காலாடி, பண்ணாடி, சாம்புகர் என்று அழைக்க அழைக்கப்படும் எழுபத்தாறு சாதிகளுக்கு உள்ளடங்கிய மூணு பேருக்கு மூணு மூணு ஜாதிக்கு கொண்டு ஒரு ஜாதிக்கு கொண்டு மூணு பெர்சன்ட் கொடுத்துட்டா மீதி எழுபத்தி எழுபத்தஞ்சு ஜாதிக்கு கொண்டு போய் எப்படி பதினஞ்சு பெர்சன்ட் கொடுக்க முடியும்?
இதுல இவர்களுக்கு மட்டும் மூணு சதவீதம். அது பள்ளர் பறையர் உட்பட சமூகங்களுக்கு பாதிப்புங்கிறீங்களா?
மிகப்பெரிய பாதிப்பு. தப்பா பண்ணிக்கிறாங்க, சட்டத்துக்கு விரோதமா. நேச்சுரல் அன் நேச்சுரல் ஜஸ்டிஸ், இயற்கை நீதிக்கு முரணாக பண்ண ச கொண்டு வந்த சட்டம் தமிழ்நாட்டில்.
ஆனா அதை இப்ப இந்த உங்களை போன்ற அமைப்புகள் எதிர்க்கிறாங்க, உங்க ஆதி திராவிட அமைப்பு விடுதலை சிறுத்தைகள் போன்ற அமைப்புகள் எதிர்க்கல.
அவங்க தவறு பண்றாங்க. திருமாவளவன் வந்து absolutely his do wrong to his community. Thirumavalavan பண்ண தவறு வெறும் க அந்த மீட்டிங்கில் உட்கார்ந்து அல்லது அவங்க பின்னாடி ஒரு நாலு பேர் இருக்கிறான் அப்படிங்கிறதுக்காக பண்ண மிகப்பெரிய வரலாற்று பிழை இது. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு திருமாவளவன் கண்டிக்கப்படுவார், அதுக்காக தண்டிக்கப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். He has not done justice to his community or to his followers or to the society.
இங்க ஏற்கனவே பிற்படுத்தப்பட்டிருந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு கொடுத்ததே வந்து சுப்ரீம் கோர்ட் ஒவ்வொரு வருடமும் இது எதிர் பேசிக்கொண்டே இருக்கிறது.
ஏங்க பதினெட்டு சதவீதம் இங்க பாருங்க, பதினெட்டு சதவீதத்துக்குள்ள அருந்தி இருக்கிறாங்களா இல்லையா? அருந்திருக்க இடஒதுக்கீடு உண்டா இல்லையா? இடஒதுக்கீடு நாங்க சொல்ல கேளுங்க.
அது அது முழுமையா அவங்களுக்கு கிடைக்கலன்னு தானே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஏங்க முழுமையா யாருக்கும் எஸ்சிக்கே கிடைக்கலையே. பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு தாழ்த்தப்பட்டவர்களுக்கு ஏபிசி என்று அழைக்கப்படக்கூடிய முதல்நிலை பதவிகளில் இன்னைக்கு வரலும் ஆறு பெர்சன்ட் கூட கொடுக்கல.
எல்லாம் அந்த கீழ்நிலை வேலைகளை மட்டும் வேலைகளை மட்டும்
கீழ்நிலைக்கு வேலை தான் கொடுத்துக்கிறான். நீ ஏன் அதுக்கு ஃபைட் பண்ண மாட்டேங்கிறது? போய் ஃபைட் பண்ணலாமா நீ? இப்போ அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு எதுக்குறாரு எதுக்குறாரு தவறான பிரச்சாரங்கள். தாழ்த்தப்பட்ட எழுபத்தாறு சாதிகளுக்கு உண்டான பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டை ஒரு ஜாதிக்கு கொண்டு போய் மூணு சதவீதம் கொடுத்துட்டா மீதி எழுபத்தஞ்சு ஜாதிகளுடைய கதி என்ன? இன்னைக்கு தென் தமிழகக்கூடிய தேவேந்திர வேளாளர்களும் வடக்கு மாவட்டத்தில் உள்ள பறைய நடக்கக்கூடிய ஆதிதிராவிட பெரும்பான்மை மக்களும் இவங்க தான் தாழ்த்தப்பட்டோரில் எழுபத்தஞ்சு எண்பது சதவீத மக்கள், தொண்ணூறு சதவீத மக்கள். இந்த மக்கள் இவருடைய படித்த பிள்ளைகள் இந்த மூன்று சதவீத இடஒதுக்கீட்டால் மிகப்பெரிய பாதிப்புக்கு ஆளாயிருக்கிறார்கள்.
எண்ணிக்கை அது.
அவங்க வந்து ஓப்பன் காம்படிஷனிலும் போட்டியிடலாம். ஆறு அருந்தியர் இந்த பதினெட்டு சொல்ல இல்ல இல்ல அதனுடைய சொல்றேன், அவங்க பதினெட்டு சதவீதத்துக்குள்ளேயும் போட்டி போடலாம், மூணு சதவீதம் தனியாக வந்துடுது.
அந்த அளவுக்கு அவங்க வலு பெறலையே, ஓப்பன் கோட்டால இது பெற அளவுக்கு.
இதனுடைய விளைவுகள் என்ன செய்யறாங்கன்னா, யூனிவர்சிட்டியில் நான் தான் சுட்டி காட்டினேன், பாரதியார் பாரதியார் யூனிவர்சிட்டியில், மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில், மனோன்மணி யூனிவர்சிட்டியில், சென்னை பல்கலைக்கழகத்தில் ஒரே துறையை எழுபத்தாறு துறையாக பிரித்து இருபத்தி இடங்கள் இருபத்தெட்டு இடங்கள் எஸ்சிக்கு வர வேண்டியதை அந்த இருபத்தி எட்டு இடத்தையும் எஸ்சி அருந்ததியர் மட்டும் போட்டான். ஒரு எஸ் அருந்ததியர் கூட வரல. அந்த இருபத்தி எட்டு இடத்தையும் பொது இடமா மாற்றி எஸ்சிக்கு உண்டான இடத்த அத்தனை வராது, வரல, நேரம் ஓப்பன் கோட்டை போயிடுச்சு.
அது எஸ்சிக்கு வராதா? நே நேரா ஓப்பன் கோட்டா போயிடும். ஓ, பருந்ததியருக்கான காலியிடம் வரும்போது அது பள்ளர் பறையருக்கு வராது, நேரா ஓப்பன் கோட்டாங்கிற மாதிரி போயிடும்.
இல்ல ஓப்பன் கோட்டை கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. இப்படி எல்லாம் பண்ணாங்க.
ஓ, அதுதான் பருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க பிரச்சனை கிடையாது, எங்க இருந்து எடுத்து கொடுக்குறீங்கிறதுல உங்களுக்கு பிரச்சனை.
எங்க தான் கொஸ்டின், that's all. நீங்க ஓப்பன் காம்படிஷன் கொடுங்க, இது சட்டத்தை மீறி தான் கொடுத்துக்கிறீங்க. தாழ்த்தப்பட்டவருடைய இடஒதுக்கீடுங்கிறது இந்திய எடிசன், இது வந்து இந்திய அரசனுடைய பிரிவு, தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இது பவர்லேயே கிடையாது. எனக்கு தெரியும் என்ன நடந்ததுன்னு. பூட்டா சிங் வந்து எஸ்சி கமிஷன் சேர்மனா இருந்தார். அவர் இங்க இருக்கிற சென்ட்ரல் மினிஸ்டர் போய் வீட்டில் போய் மிரட்டி நீ கையெழுத்து போட்டு தூக்கி வீசிட்டு வந்தார். அவர் மறுத்தார், போடவும் இல்லை, மீறி கொடுக்கப்பட்டது. அன்னைக்கு யூபிஏ கவர்மெண்ட்ல இவங்க இப்போ இருந்தனால சிபிஎம் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் அவங்க எல்லாம் இழந்துட்டாங்க, தொழிலாளி வர்க்கத்தை இழந்துட்டாங்க. எல்லாம் இழந்த பிறகு கடைசியில தாழ்த்தப்பட்டவர்களை கொண்டு கை வச்சு அவங்களையும்